நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் மொத்தம் ஏழு மாடுகள் வந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ மாட்டோட முழு தகவலுமே தெரிஞ்சிக்க முடியுங்க. நிறைய நண்பர்கள் நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஒரு சப்ஸ்கிரைப் செஞ்சிங்கன்னா நம்மளுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. video பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா, நீங்கள் ஷேர் பண்ணாட்டி கூட நிறைய நண்பர்களுக்கு வந்து இந்த வீடியோஸ் வந்து ரெக்கமெண்டேஷன் போகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. தவறாமல் லைக் பண்ணிடுங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். மொத்தம் வந்து ஏழு மாடுகள் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. ஏழில் ஆறு மாடு வந்து சினை மாடாக இருக்குதுங்க. ஒரு மாடு மட்டும் கன்று மாடாக விற்பனைக்காக இருக்குதுங்க. ஐந்து மாடுகள் வந்து இரண்டாம் ஈத்து மாடுங்க. இரண்டு மாடுகள் வந்து தலையீத்து மாடுங்க. எல்லாமே வந்து நல்ல ஒரு கறவைத்தன்மை வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சுழி பிரச்சனையெல்லாம் எதுவும் இருக்காதுங்க. நல்ல தெளிவான மாடுகளாக விற்பனைக்காக இருக்குதுங்க. விலை நிலவரம்னு பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே வந்து ஒரு எழுபது ரூபா பட்ஜெட் இருக்குதுங்க. எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டியான மாடுகள் தாங்க. அருகில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நேரில் கூட போய் பாருங்கள். எந்த மாடு பிடிச்சிருக்குதோ விலை பேசி வாங்கிக்கோங்க. ஒரு வேளை நீங்கள் வந்து தூரமாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மாடு மூணு மாடு வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் தாராளமாக போய் வாங்குங்க. உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் வந்து குறைவாக வர்றதுக்கான வாய்ப்பு தான் இருக்குதுங்க. மொத்தம் வந்து ஏழு மாடுகள்ங்க. அதில் வந்து ஒன்று மட்டும் கன்று மாடாக இருக்குதுங்க. ஆறு சினை மாடுகள்ங்க. ஐந்து மாடுகள் வந்து இரண்டாம் ஈத்து மாடுகள்ங்க. ரெண்டு மாடு வந்து தலை ஈத்து மாடாக விற்பனைக்காக இருக்குதுங்க. இந்த மாடுகள் அனைத்தும் விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையில் விற்பனைக்காக இருக்குதுங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட நம்ம கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து மாட்டுக்காரரே பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் வந்து சேஃபாக டெலிவரி பண்ணிடுவாங்க. அதுலேயும் எந்த வித பிரச்சனையும் கிடையாதுங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவில் நீங்கள் தொடர்ந்து பெறணும்னா தவறாமல் நம்ம sun farms tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையுமே நீங்கள் ஆன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு எளிமையாக கிடைக்குங்க. நம்ம சேனலோட WhatsApp குரூப் லிங்க் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வரலைனா கூட நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸோட லிங்க் வந்து உங்களுக்கு எளிமையாக கிடச்சிருங்க. மற்றும் பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.